திரு ராமசுப்பிரமணியன், இரண்டு பெரும் கட்சிகளும் பாஜக எதிர்ப்பு அல்லது மத்திய அரசு எதிர்ப்பு என்கிற தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்கவில்லை, திட்டங்களை கொடுக்கவில்லை என்கிற புள்ளியில் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இது இந்த இரண்டு கட்சிகளுடைய மாநில நலன் சார்ந்து இருக்கிறதா, அல்லது வாக்கு வங்கி சார்ந்து இருக்கிறதா, அல்லது பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்துவதற்காக இருக்கிறதா?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். உங்களுடைய இந்த தலைப்பில் முக்கியமான செய்தி என்ன சொல்லப்படுகின்றது என்னால், திமுக அதிமுக தீர்மானங்கள் சொல்லும் செய்தி என்ன அப்படின்னு முதல்ல ஷா ஷார்ட்டா நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ரெசல்யூஷனை பற்றி பார்ப்போம், தீர்மானத்தை பற்றி பார்ப்போம். அது நம்ம திரு நம்முடைய முதல்வர் அவர்கள், அதாவது கட்சியினுடைய திமுகவினுடைய கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும், அப்படி செய்யலைன்னா கடுமையான நடவடிக்கைகள் அந்தந்த எந்த மாவட்டத்தில் அந்த மாதிரி சரிகள் ஏற்படுகின்றதோ அங்கு எடுக்கப்படும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு வெற்றி பெ பெறுகிறவர்களுக்கு நிச்சயமாக தகுந்த அங்கீகாரம் அளிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொன்னார். ஆகவே இன்னைக்கு அவர் சொன்னது போலவே, அவர் எதிர்பார்த்தது போலவே எல்லா இடத்துலையும் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற வகையிலே வெற்றி
அதாவது ஒரு அப்ரிசியேஷனும் தர வேண்டும்.
கண்டிருக்கின்றார்கள்,
அதை செய்.
அதை செய்திருக்கின்றார் என்று நான் பார்க்கின்றேன். ரெண்டாவதாக இன்னைக்கு அந்த இதுக்கு கவர்னர் மாளிகையில ஏன் டீ சாப்பிட போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒண்ணு வந்து கட்சி அது அந்த ஸ்டாண்ட்ல அவங்க போகலை. என் நண்பர் எழிலரசன் கூட இருக்கின்றார். I think அவர் போயிருக்க மாட்டார் என நான் நம்புகிறேன். ஏனென்றால் எம்எல்ஏ என்கின்ற முறையில் அவர் போனாரா இல்லையான்னு எனக்கு தெரியலை. I think அவர் போனதாக போனதாக தெரியல. ஆனால் அரசாங்கம் என்பது ஒன்று இருக்கின்றது. இன்னைக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ, இன்னைக்கு கவர்னர் என்பது திரு ரவி அவர்கள் ஆஸ் அ கவர்னர் அவர் ஒரு இன்விடேஷன் அனுப்புகின்றார் என்ற முறையில் as the chief minister and cabinet ministers ஒரு சில பேர் அங்கே போறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து சரியான நடைமுறையாகத்தான் பார்க்கின்றேன். அதுல வந்து குழப்பமோ அது பற்றி வேற எந்த விதமான பேச்சோ எழ வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவதாக டாக்டர் கலைஞர் அவருடைய நினைவாக நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுகின்ற அதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் அப்படின்னா எஸ், அது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். டாக்டர் கலைஞருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் are quite significant. அதை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு இந்த நூறு ரூபாய் காயினை வெளியிடுகின்றது என்றால் அதற்கு ரெசல்யூஷன் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவாங்க, thanking the central government for having taken such a decision. அதே நேரத்தில் மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு டெஃபினட்டாக அவங்க எதிர்ப்பை சொ சொல்லத்தான் சொல்வார்கள். அது கன்சிஸ்டண்டா சொல்லிட்டே இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, அது நல்லது செஞ்சா ரைட், அதை பாராட்டுவோம். அதே சமயத்துல அல்லது என்று வருகின்ற போது அதை டெஃபினட்டா எதிர்ப்போம் என்கின்ற ஒரு தெளிவான மெசேஜ் திமுக கொடுத்திருக்கின்றது என்று நான் பார்க்கிறேன். இதுல வந்து குழப்பமோ கன்ஃபியூஷனோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அப்படின்னு பேசுவது போலாகலாம் எனக்கு தோணவே இல்லை. ஏனென்றால் ரொம்ப கன்சிஸ்டன்டான ஒரு ஸ்டாண்டாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாண்ட் இருக்கின்றது அப்படின்னு. சரி, இது இதை இதை இதோட நிறுத்திட்டு அடுத்தது நம்ம we will come to A D M K. ஏடிஎம்கேக்கு இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதாவது இன்னைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற ஒரு மிகப்பெரிய குளறுபடி இருக்கின்றது. ஏன்னா அது மிகப்பெரிய கட்சி, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ரெண்டாவது மிக என்ன, ரெண்டு கட்சியும் எடுத்துட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படித்தான் மாத்தி மாத்தி திராவிட கழகங்கள் இல்லாத கழகங்கள் இல்லாத ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் இருக்க இயலாது. ஆகவே டெஃபினட்டா ஆனாலும் கூட இன்னைக்கு சில பிரச்சனைகள் அந்த கட்சியில இருந்து இருக்கின்றது. அது ஆட்சியில இல்லை, தொடர்ந்து வருமா அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் எல்லாம் இருக்கின்றது. அந்த நேரத்துல என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா அவர்களுக்கு ஒரு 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 விஷயம் ரொம்ப தெளிவாக தெரிகின்றது. பிஜேபியோட நாம கூட்டணி வைத்து கொண்டோம் என்றால் நமக்கு எதிர்காலம் இல்லை. இதை வந்து திரு EPS அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய லெப்டினன்ட்ஸ் அவங்களும் அதை பலரும் அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய ஸ்டாண்ட் என்பது பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத இருந்தா தான் ரெண்டு பேரோட ஓட்டு கிடைக்கும். ஒன்று மைனாரிட்டி ஓட்ஸ் கம்ப்ளீட்டா அவங்களுக்கு போயிடுது. மிகப்பெரிய அளவிற்கு சப்போர்ட் இருந்த மைனாரிட்டி இன்னைக்கு அவங்கள விட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது எஸ்சி அவங்களும் மிகப்பெரிய அளவிற்கு சப்போர்ட்டா இருந்தது இந்த ஏடிஎம்கேக்கு, அவங்க போயிட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிற்கு இன்றும் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே அவர்களோட நாம மறுபடியும் சேருவோம் என்றால் நமக்கு நாமே மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி கொள்ளுவோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கின்றார். EPS அதை அதனால தான் அது சொல்லி
சார், பிஜேபி வாக்கை பெற வேண்டும் என்று அதிமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்துதுன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் தி இல்லை இல்லை திமுகவுடைய நிலைப்பாடு என்பது ஒரு தொண்ணூத்தெட்டை போல மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயோ அல்லது பாஜகவை நோக்கி நெருங்கி திமுக செல்வதாக சிலர் சொல்கிறார்கள்.
இது ஒண்ணு. ஆ
ஒன்று இல்லை, ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் நடைமுறையில் நடைமுறை யதார்த்தமாக பார்க்குறப்ப கொஞ்சம் மத்திய அரசோடு இறங்கி இணக்கமாக போகலாம் என்பதுடைய வெளிப்பாடுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டில் எது திமுகவுடைய இன்றைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது?
இல்ல இல்ல திமுகவை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா அவங்க ஆட்சி என்கின்ற முறையில ஒரு சில விஷயங்கள் இப்ப நான் சொன்ன பாரு, நீங்க இப்ப சொன்ன கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா?
எழிலரசன் சார் வர்றேன் வர்றேன் சரி, ஆமாம். இல்லை, நான் எழிலரசன் குறுக்கிட்டாரு, நான் திரும்ப வர்றேன்னு சொல்ல நீங்கள் தொடருங்க.
ஆ ஐயா அதாவது
சுப்பிரமணியன் தொடருங்க, ராமசுப்பிரமணியன் தொடருங்க.
ஐயா ஐயா thank you thank you thank you. அதாவது என்னை எழுத எழிலரசன் பேசுறேன்னா அவர் சொல்லட்டும். ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் இல்லை, நான் தெரிந்து கொண்டது என்ன என்றால் பிஜேபி எதிர்ப்பு என்பது டெஃபினட்டா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கு. அவங்களோட எந்த விதத்திலையும் காம்ப்ரமைஸே இருக்காது. நான் முன்னாடி சொன்னது போல கவர்னர் ஒரு டீ பார்ட்டிக்கு அழைக்கின்றார், முதல்வர் அங்கே போகின்றார், அவ்வளவுதான். ஒரு அரசாங்கம் என்பது இருக்கின்றது, அது கவர்னர் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல், அதே போல சீஃப் மினிஸ்டர் என்பது இம்பார்ட்டன்ட் ரோல். கட்சி என்கின்ற முறையில அதுல இப்ப பார்ட்டிசிபேட் பண்ணல. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் பல விஷயங்கள் அவர்களை வந்து தேவையில்லாத ஸ்னப் பண்ணி கொண்டு பிஜேபி அவர்களுக்கு இங்கே வந்து ஒரு அடித்தளமே இல்லாத நிலையில ம மத்தியில ஆட்சியில இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக தேவையில்லாத ஸ்னப் பண்ணி கொண்டு ஏதோ அவங்க ரொம்ப வளர்ந்து விட்டது போலவும், அதுவும் குறிப்பாக நீங்க இந்த எலெக்ஷன் போன தடவை நடந்த போது இது கோயம்புத்தூர்ல நீங்க பாருங்க, டெஃபினட்டா இதுவே கிடைக்காது, நோட்டாக்கு கீழே போயிடும், அவங்களுக்கு டெபாசிட்டே கிடைக்காது, என்னவோலாம் ஒரு அண்ணா அண்ணாமலை அவர்கள் அது ஒரு அரசியல் முதிர்ச்சியே இல்லாமல் மிக பெரிய அளவிற்கு திமுகவை எதிர்த்து கொண்டிருந்தார். அதே சமயத்தில் அவர் செஞ்ச ஒரு நல்ல காரியம் என்னன்னா, ஏடிஎம்கேயை பகைத்து கொண்டது. ஏன்னா அவருக்கு நாக்குல சனி, அதனால எல்லாரையும் சுழட்டி சுழட்டி அடிக்கிறதுனால அது எல்லாரையும் பகைத்து கொண்டு விட்டார். இப்ப அதனால டெஃபினட்டா பிஜேபியோட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. அது வேறு. அப்ப இருந்த தலைவர் என்பது வாஜ்பாய். அவர் எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அவர் இருந்த காலம் வேறு. இப்ப இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைமை என்பது அப்சல்யூட்லி டோட்டலி டிஃபரெண்ட்.
இல்லை, கடந்த பத்தாண்டுகளோடு அப்படியெல்லாம் இப்போ வந்து கூட்டணி அரசு தானே அமைச்சிருக்காங்க.
அதனால டெஃபினட்
அதனால் இப்போ கூட்டணியோடு இணக்கமாக இருப்பாங்க.
குட் இல்ல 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 அது ஆனா இவங்களுக்கு வந்து சார் இது
இன்னைக்கு நம்ம வாஜ்பாய் சொல்கிற மாதிரி பத்து வருஷம் கழிச்சு நரேந்திர மோடியை சொல்கிற அளவுக்கு ஒரு இணக்கமான கூட்டணியை கூட உருவாக்கலாம்ல.
இல்ல வராது வராது. ஏன்னா இவன் அவங்களுக்கு சில அடிப்படையான இப்ப பா நேற்று எடுத்துங்க சில விஷயங்கள் டெஃபினட்டா டிஎம்கே ஒத்துக்காது. இந்த காமன் சிவில் கோட் அது அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களே, பிஜேபியுடைய கூட்டணி கட்சிக்காரங்களே சில பேர் எது சந்தேகப்படுகின்றார்கள், எதிர்க்கின்றார்கள் என்று இன்னைக்கு பேச்சு வருகின்றது.
சரி, பேசலாம் சார்.
இதை வந்து டிஎம்கே ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு விஷயம் இல்லை. அப்ப நான் ஏடிஎம்கே பத்தி சொல்லணும்னா ஒரு ஒரு செகண்ட் ஒரு ஒரு ரெண்டு சென்டென்ஸாக பேச விடுங்க.
சொல்லுங்க, முடிச்சிருக்கு, முடிங்க முடிங்க.
அதாவது ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக திரு EPS அவர்கள் பட்ஜெட் சொன்ன, சென்ட்ரல் பட்ஜெட் வந்த உடனேயே சொன்னார், தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகின்றது, தேவையான நிதி கொடுக்கப்படவில்லை, ஆகவே நாங்கள் எதிர்க்கின்றோம். அது வந்து ஆஸ் EPS அவர் வந்து மிக தெளிவாக தன்னுடைய கருத்தை சொன்னார். அதுவே தான் கட்சியினுடைய கருத்து என்ற வகையில இன்னைக்கு அந்த கட்சியினுடைய ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கின்றார்கள் என்றால் I think there is a complete consistency. அதுல ஒன்றும் மாற்று கருத்தை இருப்பதாக எனக்கு தெரியல. ஆகவே ஒரு இலக்கை நோக்கித்தான் அதிமுக சென்று கொண்டிருக்கின்றது. ஒன்று
சரி.
பிஜேபி எதிர்ப்பு. ரெண்டாவது, எங்க நிதி நிலைமை சரி செய்யப்படாமல் மத்திய அரசு செயல்படுகின்றதோ அதை கண்டிக்கவும் தயாராக இருக்கின்றோம். அதற்கு எல்லா விதமான நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை நிச்சயமாக தெரிவி.
திரு ராமசுப்பிரமணியன், பாஜக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, அதை நீங்க ஒத்துக்க தான் மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றாரு சுப்பிரமணியன்.
இல்லை இல்லை அதாவது இது due respect to my friend Subramaniam, ரெண்டாயிரத்தி பதினாலில் எவ்வளோ சார்? அஞ்சே கால் லட்சம், அஞ்சே கால் கோடியோ அஞ்சு அஞ்சரை கோடியோ கிட்டத்தட்ட ஓட்டர்ஸ் நம்பர். இந்த தடவை எவ்வளோ சார்? அப்போ நம்பர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ ஓட்டு கொஞ்சம் கூட தான் வந்திருக்கலாம். ஆனால் பர்சன்டேஜ்னு எடுத்துட்டீங்கன்னா அப்போ பதினெட்டரை பர்சன்டேஜ், அதை விட குறைவாக தான் இந்த தடவை வந்திருக்கு. நீங்கள் சொன்னது போல் அப்போ நாற்பதுல மூணு வந்து என்டிஏக்கு போச்சு, ரெண்டு இல்லை மூணு இன்க்ளூடிங் புதுச்சேரி.
புதுச்சேரி.
ஆகவே டெஃபினட்டாக இது வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெரிய வெற்றியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரெண்டாவதாக இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி பேசினா டெஃபினட்டாக there will be a review. அதாவது இப்போ மக்களுக்கு கொடுமையாக ஏதாவது ஒரு நிதி சுமை இருக்கின்றது அப்படின்னா, இல்லை ஏதாவது சட்டமே இருக்கின்றது என்றால் அரசாங்கம் அதை ரெவ்யூ பண்ணுவாங்க. சில இதெல்லாம் ரிப்பீல் பண்ணுறதுனா எதுக்காக பண்ணுறாங்க, அமெண்ட் பண்ணுறதுனா எதுக்காக பண்ணுறாங்க, ஒரு தடவை போட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் அது கிட்டே போகக்கூடாதுன்னா. மெடிக்கல் இன்சூரன்ஸ் திரு கட்காரி அவர்களே சொல்றாருன்னா, அவர் தான் இது பிஜேபியினுடைய பிரசிடென்டாகவே இருந்தவர், அவரே மத்திய மத்திய மந்திரியாக இருக்கின்றவர். அவர் சொல்லும் பொழுது அதில் வந்து you must understand the seriousness of the of the issue. அதனால பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சர்வீஸ் டேக்ஸ் முன்னாடி போட்டிருந்தோம், அதை தான் நாங்கள் இப்போ கண்டினியூ பண்ணுறோம்னா சரி சார், அப்போ தான் கஷ்டம்னா இப்போ அந்த கஷ்டத்தை துன்பம் எப்போதும் தொடர கதை தான், முடிவே இல்லாததுன்னு சொல்லிட்டு பாடு பாடின்னு உட்காந்துருக்க முடியுமா என்ன?
சரி, பேசலாம்.
அதனால் I think it is not fair.
சரி.
இதெல்லாம் ரிவ்யூ பண்ணணும். இதை வந்து அப்போஸ் பண்ணுறாங்க, டிஎம்கேயும் அப்போஸ் பண்ணுறாங்க, ஏடிஎம்கேயும் அப்போஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு நியாயமான அப்ரோச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன்.